விருட்சம் போல் வளரப்போகும் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த 2025வது வருடத்தில் சிறப்பு பலன்கள்னே சொல்லணும். அந்த மாதிரி இருக்க போகிற பலன்கள் என்னென்ன? குறிப்பாக சனி விலகுவதால் கர்ம பார்வையிலிருந்து மீண்டு வரப்போகும் விருச்சிக ராசின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் 10க்கு பயணிக்க போகிறார். அதோட பலன்கள் என்ன? சில மாதங்களாக இருக்கிற குரு பகவான் மேக்கு மேலே 8க்கு போகிறார். அப்போ எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெளி தெளிவாக ஒவ்வொரு விஷயம் பார்த்துருவோம். திருமணம், பொருளாதார விஷயங்கள் என்னென்ன, வேலை அப்படிங்கிறதுல என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிற விஷயம் என்னன்னா வேலை. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் செவ்வாய் சில மாதங்களாக, குறிப்பாக ஒரு 6 மாதம் பக்கமாக மிதுனம் மற்றும் கடகம் மாறி மாறி இந்த பயணிச்சுட்டே சட்டில் அடிச்சுட்டு இருக்கார். வருது, வக்கரம் வருது, மீண்டு போகுது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா ராசி அதிபதி தன்மை வலு குறையுது. ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ட் லெவல் குறையுது. அப்போ ஆறுக்குரிய ஒரு தொழிலில் கான்ஃபிடென்ட்டு, உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல், உங்களுக்கு தகுதி இருந்தும் அதற்குண்டான அச்சீவ் பண்ண முடியாமல் இருந்த நிலைமைகள், அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்த எக்ஸ்ட்ரா டியூட்டி சொல்லலாம். அப்புறம் உங்கள் வேலையை இன்னொருத்தங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போனது, இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு. இப்போ உங்கள் வேலை சம்மந்தப்பட்டது இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும். உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கே, மனக்கசப்புகள் விலகுது. குறிப்பாக செவ்வாய்ங்கிறது மங்களக்காரகன். மங்களமான விஷயங்கள், நிறைய தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆக போகுது, மாற்று கருத்து இல்லை. முதல்ல பணம், பொருளாதார ரீதியாக ஒரு நிவர்த்தி ஸ்தானம் வருது. தைரியம், வீரியம் வளகுது. தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட், இவ்வளோ விஷயம் நடக்குதுங்க. இப்போ புதுசாக நீங்கள் ஒன்று முயற்சி செய்து அப்ரோச் பண்ண வேண்டியது, மேலதிகாரிகளிடம் கேள்வி கேட்க வேண்டியது, உங்களோட சேலரி விஷயமா இருக்கலாம், புது புது கான்ட்ராக்ட்லாம், பிடிச்ச வேலை பிடிச்ச கான்ட்ராக்ட் இப்போ மாறிக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா நைட் டியூட்டிலிருந்து பகல் வேலைக்கு வரகிற சூழ்நிலை. ஒரு 2 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ 2 பேர் நிறைய பேர் செய்ய போறீங்க. அதுக்கு தலைமை தாங்கும் பண்பு இப்படி மாறிக்கிட்டால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். மற்ற குடும்பம் மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய அம்சம் வந்திருக்கு. ரைட். இப்போ பிஸ்னஸ், உங்கள் பத்துக்குரியவர் பொதுவாகவே 10ஆம் இடம் சூரியன், அவர் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி வேற 10ல் பயணிக்க போகிறார், செவ்வாய் வேற பயணிக்க போகிறார். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய காலகட்டம், ஒன்றை இன்னொன்றாக விருத்தி பண்ண வேண்டியது. இத்தனை நாளாக வேலையாட்கள் அடையாமல் இருந்தது. வீடு 10ல் சனி வேற பார்த்துட்டு இருந்தாலும் எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாச்சுன்னே சொல்லலாம். குறிப்பாக பிஸ்னஸை ஒரு அடுத்த படிநிலைக்கு போகணும். லோன் வாங்கி பண்ணது, கடன் வாங்கி பண்ணது, கடனை குறைச்சி அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. சூரியன் வந்தாலே உங்கள் ஸ்தானத்தில் வெளிச்சம் இருக்கணுங்க. ஒரு வெளிச்சம் இருக்கும் ஸ்தாபனம் வளர்ச்சி அடையும். அதான் ரூல். சூரியன் எப்பவுமே பிரகாசம், ஒரு தீபமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். இதில் சிவன் கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் வழிபாடுகள்லாம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் பண்ண வேண்டியது, வேலையாட்கள் வருவாங்க, பிரச்சனைகள் மீண்டு வரும். கூட்டு தொழில் மாதிரி ஏதோ ஒன்று வரப்போகுது. செய்யும் தொழிலை ஒருத்தவங்க கூட்டு போட்டு இல்லை பணம் இன்வெஸ்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது. இப்போ கூட்டு லாங் டேர்ம் கூட்டா ஷார்ட் டேர்ம் கூட்டான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்க வேண்டிய ஒரு தன்னிலை இருக்குது. குரு பகவான் இப்போ கேள்வி என்ன, குரு பகவான் போன வருஷம் ஃபுல்லுங்க ராசியை பார்த்து ஏன் நடக்கலை? குருவும் பார்த்து சனியும் பார்த்தது. இப்போ சனி விலகுது, கூடவே குரு கொஞ்சம் மாதம் இருந்துட்டு அப்புறம் விலகிறார். அப்போ திருமணம் என்ற ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா குறிப்பாக மே ஜூன் வரைக்கும் திருமண யோகம் உண்டு. கூட்டு சம்மந்தப்பட்டதும் அதே தான் இருக்குது. அப்போ எல்லாமே இதில் பண்ணிக்கணும். திருமணத்துக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்த்து அவங்க இல்லைன்னு சொன்னது, அவங்க பிடிச்சி சொன்னது, நீங்கள் வேணான்னு சொன்னது, இது மாதிரி மாறி மாறி போயிட்டு இருந்தது இல்லையா? இதில் ஒரு முக்கியமாக உங்களுக்கு பிடித்த வரன் வந்து அதன் மூலம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. லைஃப் இப்போ தான் தொடங்க போகுது. ஜீரோலேருந்து அடுத்தது ஒரு ஹீரோவை நோக்கி பயணிக்க வேண்டிய காலகட்டம். ஆண் பெண் இருவருக்குமே ஒரு சிலருக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் வரைக்கும் போயிருந்திருக்கு. அவங்களுக்கும் இப்போ வாழ்க்கை சூழ்நிலை நல்லா இருக்குங்க. இப்போ இதே ஜூன் ஜூலைக்கு மேலே தாண்டிட்டா இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்க முடியாது, எதிர்பார்த்த வரன் இருக்காது, ஏதோ ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது, குறையுள்ள குடும்பமாயிரும். அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய அம்சம் என்ன இது? இப்போ எந்த திசையிலிருந்து வரும், வேலையா தொழிலா, வருகின்ற வரன்கள் அந்யூன்யமாக இருக்கா, ஏதாவது பரிகாரம் தேவைப்படுமா? ஒரு சிலர் கோயிலில் வைக்கிறது, வீட்டில் வைக்கிறது, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வைக்கிறது, வீட்டில் வைக்கிறது அம்சம் ஒரு சிலருக்கு இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, பெண் ஊர்லையா ஆண் ஊர்லையா, இது மாதிரிலாம் பார்க்கலாம். அதெல்லாம் ஜாதகம் பார்க்கணும். இப்படி ஏதாவது பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொழில், பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக ஒவ்வொன்றா பார்த்துருவோம். சரி, இப்போ முக்கியமாக விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாவது திருமணத்தில் கம்யூனிட்டி உட்பிரிவு மாற வாய்ப்பு காட்டுதுங்க. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் மனக்கசப்பு, அப்போ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு. அது குறைந்த விஷயங்களும் உங்களுக்கு ஜூன் ஜூலை வரைக்கும் ஆதாயங்கள் இருக்கிறனால அந்த விஷயத்தில் பார்த்துக்கங்க. ரொம்ப காலம் தாழ்த்தக்கூடாது. ரைட். 8ல் வருகிற குரு பகவான் 6க்கு 8ல் போகிறது. இப்போ 8 5க்கு 8ல் போகுது. இப்போ என்ன சொன்னால், குழந்தைக்கு தத்து கொடுத்து எடுத்தல், குழந்தை சம்பந்தப்பட்ட தடைகள் விலகக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ குழந்தைக்காக செலவினங்கள் செய்யும் சூழ்நிலை வரும். அதுக்கு ப்ராப்பரான எஜுகேஷனாக இருக்கலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு சில பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அது இன்வெஸ்ட்மெண்ட். பெண்களாக இருந்தால் செல்வ மகள் திட்டம், அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை, நகை வாங்குதல் இந்த மாதிரி இருக்குது. இதை பயன்படுத்திக்காங்க.
பொதுவாக குரு 8லேருந்து 12 2 4 பார்க்குறார். அப்போ ஏதோ ஒன்றை வித்துட்டு இன்னொன்று வாங்கும் சூழ்நிலை, ஏதோ ஒன்று இழந்து இன்னொன்று பெறுகிறோம், அதை பெறுவது ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இடத்த கொடுத்துட்டு வீடு வாங்கலாமா, இந்த ஊரில் இருக்கிற இடத்த கொடுத்துட்டு இங்கே வாங்கலாமா, இதெல்லாம் நடக்கும். இடம் வீடு சார் ஒரு நகையை அடகு வச்சு வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, இது மாதிரி ஒரு சுப நிகழ்வு, பொருளாதார விருத்தி வருகிற சூழ்நிலை வந்திருக்கு. இதை பாருங்கள், இதை தாமதப்படுத்த வேண்டாம். அப்போ சொத்து சுகம் உண்டு, அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் கவனம்னா 4க்குரிய 6ல் பயணிக்க போகிறாருங்க. 4 6 தொடர்பு தான் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும். ஏதோ வில்லங்கம் இருக்கிற சொத்து சரி செய்து வாங்க வேண்டி வரும். டாக்குமெண்ட்டு பட்டா இருக்கா, டிடிசிபி இருக்கான்னு பார்த்துக்கங்க. இப்போ லோன் போட்டால் கிடைக்கும். செகண்ட் ஹேண்டு வீடு இருந்தால் உண்டு. ஆல்ரெடி இருக்கிற வீட்டுக்கு இடித்து ஆல்ட்ரு பண்ணுற யோகம் உண்டு. ஏதோ வீடு இருக்குது, கொஞ்சம் இடித்து ஆல்ட்ரேஷன் ஒர்க், இதெல்லாம் யோகமாக இருக்கும். அப்போ சொத்து சுகங்கள் உண்டு. பொதுவாக நிறைய பேர்த்துக்கு இந்த இன்ஜின் வண்டி வாகனத்தில் இன்ஜின் சம்மந்தப்பட்டதை கவனமாக பார்த்துக்கங்க. இன்ஜின் ஆயிலை மாற்றணும். இதுதான். ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது இதயம் சார்ந்தது, அது வண்டி வாகனத்தையும் குறிக்கும். அப்போ இன்ஜின் எடுக்கணும். அங்கே சனி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில். இப்போ இன்ஜின் ஆயில் சம்மந்தம் நிறைய பேர் போன ராசி கன்னி ராசிக்கெல்லாம் சொல்லும்போது இன்ஜின் ஆயில் மாற்றுங்கன்னு அசால்ட்டாக இருந்தாங்க. நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா அவங்களுக்கு 4ஆம் அதிபதியும் சனி, அது 5ல் இருந்தது. மாற்றாமல் இருந்து நிறைய பாதிப்புகள். இப்போ மாறுறதுனால இன்ஜின் ஆயில் மாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு, கவனம். ரைட். இப்போ குடும்பத்தில் புது நபர்கள் திருமண ரீதியாக வரலாம், குழந்தை ரீதியாக இருக்கலாம், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நிறைய பேர் கணவன் மனைவி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பக்கம் இருப்பாங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இது வளர்ச்சியாக இருக்கும். ரைட். இப்போ பரிகாரங்கள் இருக்குது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள், உடல் உபாதைகள், இதை பற்றிலாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். என் பேர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அதை தொடர்பு கொள்ளுங்க, பார்ப்போம். குறிப்பாக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உறுதியாக இந்த ராசிக்கு பூர்வீகம் சொத்து உண்டு, அதில் வெற்றி பெறுகிறது. இந்த வம்பு வழக்குகள் இருந்தால் அது வெற்றி பெறுகிறது. ரொம்ப பேர் சொன்னாங்க, ஒரு கேஸ் நடக்குது, ஒரு சின்ன பிரச்சனை, இப்போ பேசலாமா? பேசினா காம்ப்ரமைஸ் ஆகும், இல்லை வெற்றி பெறுகிற சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் உண்டு. ரொம்ப நாள் கழிச்சு குலதெய்வம் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒரு சொத்து சுகம் ரீதியாக ஒரு சிறு இடத்த தானமாக கொடுங்க, அது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு பணம் கொடுங்க, ஒரு கோயிலை கட்டி கொடுங்க, காம்பவுண்ட் சுவர் பண்ணி, இது மாதிரி ஏதோ ஒரு உதவி கேட்க போகிறாங்க. அந்த உதவியை முடிந்தால் செய்து கொடுங்கள். அட்லீஸ்ட் அன்னதானத்துக்காக கொடுத்துருங்க. இது உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம். கோயில் கும்பாபிஷேகம் தவறாமல் அட்டன் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. பரிகாரங்கள் சனி 6ல் 5ல் வந்துட்டாலே ஏதாவது பரிகாரங்கள் விடுபட்டிருந்தால் பரிகாரம் செய்யணும். முடி வெட்டுறதா இருக்கலாம், மொட்டையடித்தல், பூமுடி கொடுத்தல், அப்புறம் குலதெய்வ கோயிலில் காவல் தெய்வ கோயிலில் வேண்டுதல், பொங்க வைத்தல், இந்த மாதிரி ஏதோ ஒன்று பெண்டிங் இருக்கும், அதை நிறைவேற்றும் கால சூழ்நிலை வந்தாச்சு. அதை செய்யுங்க, அதன் மூலம் வளர்ச்சி உண்டு.
பத்தில் கேது, பத்தில் இருக்குன்னா பத்தில் கேது வந்து பத்தில் பாவியாத இருக்கும், கேதுவாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், தொடர்புகள், புது நபர்களை அறிமுகமாகுதல், வாஸ்து திருத்தம் செய்வது மாதிரி பிஸ்னஸில் வாஸ்து பார்க்கறது, பேர் மாற்றுறது, நியூமராலஜி மாற்றுறதெல்லாம் ஏற்படும். இது வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் பண்ண டெவலப் பண்ண உறுதியாக இருக்கும். உடல் உபாதை சம்மந்தப்பட்டது. உடல் உபாதைகள் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. நிறைய நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையை, தாயோட பிரச்சனை, தாய் சொந்த பந்தத்தில், தந்தை தந்தை வழி குடும்பங்களில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் மாறி மாறி இதே பிரச்சனையாக இருந்தது. இப்போ அந்த பிரச்சனைகள் விலகுது. அதோட மன நிம்மதி கிடைக்கிறது. First point. ரெண்டாவது, உடம்பு சம்மந்தப்பட்டது ஒன்று மாற்றி ஒன்று மருத்துவ செலவு, வருமானத்தில் பாதி தொகை மருத்துவ செலவாகவே போச்சு, இல்லை பராமரிப்பு செலவாகவே போச்சு. இதெல்லாம் மாறி இப்போ லாபகரமாக நிற்கிற சூழ்நிலை வந்தாச்சு. தாய் வழி உறவு ரிலேஷன்ஷிப் நல்லா நீடிக்குது. தந்தை தந்தை வழி உறவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுது. மூத்த சகோதரர் அவங்க உங்களுக்கு ஆதாயமாக இருக்க போகிறார். அப்போ இவ்வளோ வளர்ச்சியை கொடுக்க சூழ்நிலை. இளைய சகோதரர்கள், குலதெய்வ கோயில் மாதிரி அந்த வேண்டுதலுக்கு இளைய சகோதரர் முன்னின்று பண்ணக்கூடிய அம்சம் இருக்கு. இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் அவங்களோட அந்யூன்யம் இப்போதான் அதிகரிக்க போகுது. போதெல்லாம் அவங்க ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது. ஆக மொத்தம் ஒரு டெவலப்மெண்ட் உண்டு, இதன் மூலம் வளர்ச்சி உண்டு. இதை மாற்று கருத்து அல்ல. ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள் இருக்கு, அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதில் விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? குறிப்பாக விநாயகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு நான் ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது முகம் மாறி இருக்கணுங்க. அதாவது மனித முகம் மிருக உடல், இல்லை மிருக உடல் மனித முகம். விநாயகர், லக்ஷ்மி நரசிம்மர் இதெல்லாம் சூப்பராக கேட்கும். யோக நரசிம்மர் இருக்கலாம், குகை கோயிலாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். இதை போயிட்டு வரலாம். சிவன் வழிபாடு தொழிலை வளர்ச்சி அடைய செய்கிறது. இப்போ சிவன் வழிபாடு செஞ்சால் தொழில் சம்பந்தப்பட்ட விருத்தி உண்டு. முருகரை பிடிச்சிக்கங்க. அது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக பார்த்தா தான் முருகர் எந்த கோயில் எந்த அம்சம் இந்த தசாபுத்தி ரீதியாக தான் முருகர் கோயில் பேரில் வரும். இப்போ முருகர் வழிபாடு உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் இம்ப்ரூவ்மெண்ட், நோய் நொடிகளை தீர்க்க வல்லமை படைத்தது என்பது மாற்று கருத்தில். ரைட். அனைவருக்கும் வணக்கம். வேறு ஏதாவது கேள்வி ஏதாவது சந்தேகம் தான் பார்ப்போம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார்.